ஓ, மதுரையில் இருக்கிறனால தான் இவ்வளோ அழகாக இருக்கீங்களா மீனாட்சி மாதிரி?
போட்டான்டா நங்கூரத்தை.
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு டார்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எப்படி இவ்வளோ ஷைனாக, நீங்கள் இவ்வளோ போல்டாக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
ஸோ அங்கே தான் ஸ்ட்ரகிளே ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஒரு சில சாக்ரிஃபைஸ் அந்த இடத்துல இருக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் இருக்குது தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், இருக்குது. பட் ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா இது இல்லாமல் இல்லை. அதுக்காக வந்து நீங்கள் போய் அதை பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. எனக்கு வந்து நான் அடுத்தடுத்த லெவல் போகணும் போகணுன்னா நான் ஒரு சில விஷயத்தை க்ராஸ் பண்ணி தான் போகணும். ஒரு இது ஒரு ப்ரோட்டோக்காலாகவே ஆயிடுச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா ப்ரோக்ராம் இல்லை, ப்ரோக்ராம் இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, அப்படி தானே இருக்குது. இப்போது இப்போ நீங்கள் இதை பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இதை பண்ணித்தரேன். அப்போது அந்த இடத்துல டேலண்ட் என்ன ஆச்சு? அந்த டேலண்ட்டை ஏன் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்றாங்கன்னு எனக்கு புரியலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஒயிட் ஹார்ஸ் நேர்களே. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னையை கலக்கிட்டு இருக்கிற உலக அழகினே சொல்லலாம். நம்ம sri pavi தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க, பல சுவாரஸ்யமான தகவல் அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
sri pavi, ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க.
ஸோ என்னுடைய பேர் sri pavi. ஆக்சுவலாக என்னுடைய நேட்டிவ் வந்து மதுரை.
ஓ, மதுரையில் இருக்கிறனால தான் இவ்வளோ அழகா இருக்கீங்களா மீனாட்சி மாதிரி?
ஓகே, நேட்டிவ் மதுரை எனக்கு. இப்போது நான் லிவ்இன் எல்லாம் என்னுடைய ஸ்டடீஸ் எல்லாமே சென்னையில் தான். ஆக்சுவலாக நான் பி பிசிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி இந்த கெரியருக்கு வந்து எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல.
என்ன தெரியலன்னு சொல்றீங்க, ஆனால் பல மேடைகள் பல சாதனை விருதுகள்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க.
அது எல்லாமே காட் கிரேஸ் தான். என்னோடய எயிட்டீன் இயர்ஸில் வந்து நான் இந்த ஃபீல்டை வந்து நான் சூஸ் பண்ணல, லைக் உள்ளே என்டர் ஆனேன். அண்ட் my nineteen இயர்ஸில் வந்து சேலம்லேருந்து ஒரு ஈவெண்ட், இந்த ஃபேஷன் வாக் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதில் வந்து மிஸ் ஆட்டிடியூட் சொல்லிவிட்டு என்னுடைய வாக்குக்காக நான் ஒரு அந்த டைட்டில் வின் பண்ணேன்.
அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டைட்டிலா? நீங்கள் மதுரையிலேருந்து வந்தாலே ஆட்டிடியூட் குயின்னே கொடுத்துட்டாங்களா?
யா, அதுதான் என்னுடைய
மதுரைனாலே பெண்கள் அழகு, அழகுக்கு பெருமை சேர்க்கும் இடம், அதுவும் ஆட்டிடியூடாக இருக்கக்கூடிய கேர்ள்ஸும் மதுரையில் தான் இருப்பாங்க.
மேபி ஆ
அதனாலேயே அந்த அவார்டு உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ
மேபி இருக்கலாம். ஸோ நான் அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அவார்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து அது கரெக்டாக கொண்டு போகிற ஒரு கைட் அப்படின்னு வந்து யாருமே இல்லை. ஸோ அங்கே தான் ஸ்ட்ரகிளே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நம்ம யாரை பார்க்கணும் எப்படின்னு, ஸோ அதை அப்படியே விட்டுட்டேன் நான். இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி நான் அந்த ஏஜில் இருக்கும்போது எனக்கு வந்து இல்லை இந்த மாதிரி கைட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்தாலுமே ஃபேஷன் ஷோ, எல்லாத்துக்குமே ஃபேஷன் ஷோ. இப்போ அதுதான் வந்து ஒரு விஷயமாகவே இப்போ இருக்குது.
அதுலேருந்து அப்படியே இன்னைக்கு இவ்வளோ பெரிய க்ரூம் ஆகி வந்துட்டீங்க.
ஆமாம்.
சரி, உங்கள் பேஷன் துறைன்றது ஒன்று, modeling துறையில் சாதிச்சிங்க. அங்கேருந்து எப்படி சினிமா துறைக்குள்ளே வந்தீங்க?
ஸோ பேஷனாக வந்து மாடலிங்கில் இருந்தாலும் ப்ரொஃபஷ்னலாக வந்து I'm artist. Artist means like நான் அதே சேம் அந்த ஸ்டேஜில் வந்த ஒரு ஜூரி வந்து ஒரு டேரக்டர். ஸோ அந்த டேரக்டர் என்னை பார்த்துட்டு உங்களுக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அந்த மாதிரி என்கிட்ட ஒரு சில விஷயம் கேட்டாங்க. ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, let me know. சரி, நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. பட் ஒரு பர்டிகுலர் பர்சன் அவங்க நேமை நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். முருகன் சொல்லிட்டு ஒரு அண்ணா.
ம்.
அந்த அண்ணா வந்து லைட் டெக்னீஷியனாக இருக்காங்க உள்ள ஃபீல்டில். ஸோ அந்த அண்ணாவால் மட்டும்தான் இன்றைக்கி நான் serial, அதாவது modeling இல்லாமல் அந்த ஒரு ஃபீல்டில் நான் தெரியிறேன்னா அவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தேவயானி மேமோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஜீ தமிழில் கொடுத்தாங்க.
நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே படம் கர கர கரன்னு நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்துட்டீங்க.
யா ஆமாம். ஸோ தேவயானி மேமோட நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு சிக்ஸ் மந்த் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தது. அதுலேருந்து கலர்ஸில் ஒர்க் பண்ணேன். லாஸ்ட்டாக இப்போ இந்த ஃபெப்பில் கூட என்னென்னா ஒரு எயிட் மந்த் ப்ராஜெக்டில் பொன்னி கேர் ஆஃப் ராணி சொல்லிட்டு ராதிகா மேமோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பிட்வீனில் பாக்கியலட்சுமி பண்ணேன். ஸோ இப்படியே போயிட்டுருக்கு.
ஆனால் ஃப்யூச்சர் ஃபிலிம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம். ஃபியூ இப்போது சீரியல் அப்படியே குவிட் பண்ணியாச்சு. Because நம்ம அடுத்த அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு ரெண்டு மூவி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒன்று வந்து ஜூனில் ரிலீஸ் ஆக போகுது, ஒன்று வந்து டப்பிங்காக இருக்குது.
baakiyalakshmi serial பார்க்காத வீட்டில் இருக்க யாருமே கிடையாது. எதனால் அந்த சீரியலை விட்டு விலகிட்டீங்க?
சரி, ஆக்சுவலாக அதில் ஒரு ஒரு நல்ல ரோலுக்காக தான் நான் போயிருந்தேன். பட் அங்கே போனதுக்கப்புறம் என்னென்னா அந்த பர்டிகுலர் ரோல் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா அப்கமிங்லேயும் நான் அந்த இதுதான் நான் வந்து போகிற மாதிரி இருக்கும்.
அந்த பர்டிகுலர் ரோலே கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
நான் கேரக்டர் அதை மென்ஷன் பண்ண விரும்பல. அது வந்து எனக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. ஸோ அதனால நான் அதை வந்து குவிட் பண்ணியாச்சு.
பாக்கியலட்சுமிலேருந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எப்படி கால் பதிக்கிற துறையிலெல்லாம் நீங்கள் தான் குயினாக வலம் வந்துட்டு இருக்கீங்க? அது எப்படி?
ஏங்க
அதை பற்றி கண்டிப்பாக கேட்டே ஆகணும். modeling துறையிலையும் குயின் ஆகிட்டீங்க, சின் சின்ன திரையிலையும் குயின் ஆகிட்டீங்க. இது எல்லாத்தையுமே கடந்து வரும்பொழுது இன்றைக்கி பார்த்தா இன்ஸ்டாகிராமில் உங்கள் பின்னாடி சுத்தாத இலசுகளே இல்லைன்ற மாதிரி தான் சொல்லணும். டூ கே கிட்ஸ் மொத்தமே உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்காங்க போல. எப்படி அது?
அப்படியா? இன்ஸ்டா ஆக்சுவலாக எனக்கு சோஷியல் மீடியாவே பிடிக்காது.
என்னங்க எப்படி சொல்லிட்டு
பட் இன்றைக்கி சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. லைக் அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப சேஞ்ச் ஆகியிருக்கேன். ஸோ எவ்ரி
எப்படி இருக்கும் அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாம்? உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன மாதிரிலாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க?
லைக் குட் கமெண்ட்ஸும் இருக்கும், பேட் கமெண்ட்ஸும் இருக்கும்.
குட் கமெண்ட்ஸ் மறக்கவே முடியாத கமெண்ட்ஸ்னால் என்னது?
குட் கமெண்ட்ஸா ரேண்டமாக கேட்குற கேள்வி தான்.
ஆ இல்லை ரேண்டமாக இல்லை, இந்த ஒரு விஷயம் இப்போ எல்லாமே கடந்து வந்துட்டு எவர் கிரீன் சிலது இருக்கும்ல, ஏய் இது மறக்க முடியாதுப்பா, எப்படிப்பா அவன் கேட்டான், நம்ம திரும்பி திரும்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி அதை ஷேர் பண்ணுவோம்ல.
அப்படி அப்படி ரேண்டமாக ஒரே கமெண்ட்ஸ் தான் நான் நிறைய பார்ப்பேன்.
ஆ ஓ
எப்படி இப்படி அழகாக இருக்கீங்க அக்கா, நான் உங்களை இங்கே பார்த்தேன், எனக்கு ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள், இந்த மாதிரி ரேண்டம் கமெண்ட்ஸ் தான் எப்போவுமே பார்க்குறது. ஸோ பாசிட்டிவான கமெண்ட்ஸை மட்டும் எடுத்துக்கிறது, நெகட்டிவ்லாம் அப்படியே.
ஏ அதையும் கடந்து உங்களுக்கு ஒரு இந்த புள்ளிங்கோ பேக்ரவுண்ட் தான் நிறைய இருக்குது.
ஆமாம்,
அது எப்படி?
இப்போ அவங்க தானே ட்ரெண்ட் செட்டரு.
இப்போ modeling திரை, சின்ன திரை, இது ரெண்டுத்தையுமே கடந்த ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே நடக்கிற ஒரு விஷயம் சிம்பிளான ஒரு விஷயம்னா அட்ஜஸ்ட்மெண்ட்.
ம்
அட்ஜஸ்ட்மெண்ட்டால் பாதிக்கப்பட்டு ஃபீல்ட் அவுட் ஆகக்கூடிய பெண்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இருக்கிற மத்தியில் அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு டார்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எப்படி இவ்வளோ ஷைனாக, நீங்கள் இவ்வளோ போல்டாக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட், அது இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எல்லாமே நம்ம எடுத்துக்கிற விதம் தான்.
ஒருத்தவங்க அதை வந்து ஒரு லவ்வாக எடுத்துக்கிட்டால் அது லவ்வாக கன்வே ஆகும். பேஷனுக்காக இதை பண்ணாதான் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னா அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு விஷயம். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் இருக்குது தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், இருக்குது. பட் அதை தாண்டியுமே ஜென்யூனான கம்பெனிஸ், ஜென்யூனான பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி இந்த ஃபீல்டில் இது இருக்குது. இது வந்து என்னென்னா உண்மையாலே ஒரு உமன் உமனாக வந்து இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரணும்னா ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா இப்போது இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இது வந்து ஒரு இதுவே ஒரு பிரின்சிபல் ஆயிடுச்சு. சினிமா ஃபீல்டில் இதுவே ஒரு பிரின்சிபல் ஆயிடுச்சு. அப்போது ஒரிஜினல் டேலண்ட்டுக்கு எப்போ ரெகக்னேஷன் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. நான் வந்து எல்லாரையுமே மீன் பண்ணல, பட் ஒரு சில பர்சன்ஸ் ஒரு சில இடத்துல இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இப்போ இல்லை, இது இது எப்போவுமே தீருமா தீராதானோ தெரியல.
இது எப்படின்னா தாயும் சேயும் மாதிரி இருக்குது.
யா
சினிமா எடுத்துக்கிட்டாலும் மாடல்னு எடுத்தாலும் அவங்க குழந்தை எங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்கிறது கிடையாது.
யா ஆமாம்
பட் ஆனால் இவ்வளோ விஷயங்களே கடந்து நீங்கள் இங்கே வந்துட்டீங்க. உங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா modeling துறைக்கு வரக்கூடிய பெண்களுடைய வரவு என்பது கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு யாரும் பெண்கள் அந்த அளவுக்கு modeling துறைக்கு வரமாட்டாங்க, பேரண்ட்ஸும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம் ஆமாம்
காரணம் ஓப்பனாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அட்ஜஸ்ட்மெண்ட். அப்படி இருக்கக்கூடிய மத்தியில் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மாடல்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க ஒரு ரோல் மாடலாக இருந்து?
ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா இது இல்லாமல் இல்லை. அதுக்காக வந்து நீங்கள் போய் அதை பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, அது அவங்கவுங்களுடைய பர்சனலான ஒரு விருப்பம். நீ நீங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்லலை. அண்ட் சேம் டைம் அது தப்புன்னு நான் வந்து இங்கே மீன் பண்ண மாட்டேன். Because இப்போது எனக்கு வந்து நான் அடுத்தடுத்த லெவல் போகணும் போகணுன்னா நான் ஒரு சில விஷயத்தை க்ராஸ் பண்ணி தான் போகணும். அதுக்காக நான் அப்படி தான் பண்ணேன், அப்படி தான் பண்ணணும்னு
இல்லை, ஒரு சில விஷயங்களை கிராஸ் பண்ணி போகணும். அதுக்குன்னு கிவ் அண்ட் டேக் பாலிசியாக இருக்கக்கூடாதுல்ல.
இருக்கும். ஆ ஆ ஆனால் இப்போ அப்படி தானே இருக்குது, அப்படி தானே இருக்குது.
நீ கொடுத்தாதான் நான் பண்ணுவேன்ற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல.
இப்போது இப்போ நீங்கள் இதை பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இதை பண்ணித்தரேன். அப்போது அந்த இடத்துல டேலண்ட் என்னாச்சு, அந்த டேலண்ட்டை ஏன் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்றாங்கன்னு எனக்கு புரியலை. அந்த அந்த டேலண்ட் அப்போது டேலண்ட்டுக்கு வந்து ரெகக்னேஷனா இல்லை இந்த இதுக்கு ரெகக்னேஷன் எதை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல சொசைட்டியில்.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன்ன்ற மாதிரி இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது உங்க உங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு வரக்கூடிய மாடல், புதுசாக வரக்கூடிய மாடல்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த மாதிரி ட்ராப்ல மாட்டாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ண விரும்புறீங்க?
எல்லாமே நம்ம லெவல் ஆஃப் திங்கிங் தான். ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஒரு சில சாக்ரிஃபைஸ் அந்த இடத்துல இருக்கணும். நான் அதாவது பின்னாடி வரவங்க நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் இல்லாமல் என்னால் பெரிய ஆள் ஆக முடியும்னு வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போது அது அதுக்கு தான் சொன்ன ஒரு சில ஜென்யூனான கம்பெனிஸாக இருக்கட்டும், ஜென்யூனான பர்சன்ஸ் இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி பர்சனை மேபி ஃப்யூச்சரில் மீட் பண்ணால் யோசிச்சு, அதாவது திங்க் பண்ணணும். ஒன்றுக்கு பத்து வாட்டி திங்க் பண்ணி பண்ணணும். அப்போது நம்மளுக்கே தெரியும் இல்லையா? ஆப்வியஸாக வந்து இப்போது இப்போ இருக்க இப்போ இருக்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, modeling னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பார்க்குற இடத்துலலாம் நான் மிஸ் காஞ்சிபுரம், மிஸ் சென்னை இப்படி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு அடுத்து அதில் உள்ளே இருக்க அடுத்த விஷயத்த கேட்டால் தெரியல. அப்புறம் சிம்பிளாக சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி எனக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த டைட்டில் தரேன்னு எனக்கு சொல்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்து அந்த வர பேமெண்ட்டில் நான் உங்களுக்கு க்ரோன் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. எனக்கு பேர் தான், எனக்கு சோஷியல் மீடியாவில் எனக்கு பேர் தான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு மாடல், மாடலிங்னா என்ன, ஒரு மாடல்னால் எப் என்னவா இருக்கணும், எப்படி இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி போனால் அது ப்ரொஃபஷ்னலுக்கு நல்லாயிருக்கும். நாங்களாம் வந்து இப்போ கஷ்டப்பட்டு அடுத்தடுத்த லெவல் போகணும் அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் நினைக்கிறவங்க மத்தியில் இந்த மாதிரி சில்லியான விஷயத்தை பண்ணி ஈஸியாக வந்து இப்படி தான் இப்போ வந்து வச்சுட்டாங்க. ஒரு இது ஒரு ப்ரோட்டோக்காலாகவே ஆயிடுச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா ப்ரோக்ராம் இல்லை, ப்ரோக்ராம் இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நீங்கள் இன்றைக்கி சாதிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கா? நீங்கள் இந்த மாதிரி adjustment எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ டெஃபினட்டாக ஃபேஸ் மீன்ஸ் ரொம்ப, அதாவது என்னென்னா எனக்கு அந்த முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஒரு பர்டிகுலர் அந்த அண்ணா சொன்னேன் இல்லையா, அவங்களால நான் உள்ளே போனதுனால வந்து எனக்கு அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் அந்த ஃபீல்டில் கிடையாது, லைக் சினிமா ஃபீல்டில் கிடையாது. பட் modeling ஃபீல்டில் சந்திச்சு இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அப்ரோச்சஸ் வந்திருக்கு, பட் அப்படிப்பட்டது வேண்டாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரி நான் பண்ணி இருந்தால் மேபி இன்னும் கூட பெரிய லெவலில் போயிருக்கலாம்.
இல்லை, அதுவுமே அந்த மாதிரி பண்ணவங்களும் இன்னைக்கு வந்து ஃபீல்ட் அவுட் ஆகியிருக்காங்க.
ஃபீல்டில் இல்லை, ஆமாம் இருக்காங்க. அதுதான்
உங்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்தாதான் ஒரு விஷயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. பண்ணவங்களே இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்களே இன்னைக்கு இன்னைக்கு modeling துறையில்.
ஃபீ ஃபீல்ட் அவுட் ஆகுறாங்கன்னா பட் அவங்க you choose பண்ண பர்சன் தப்பான பர்சனாக இருக்கலாம். காலங்காலமாக ஒரு விஷயத்தை பண்ணி அவங்க ஒரு பேர் ஒரு பேர் வாங்கின ஒரு பிராண்டாக இருக்காங்க அப்படின்னா அது வேற. இன்னைக்கு நான் வந்தேன் பண்ணேன் ஒரு விஷயத்த க்ரோன் அடித்தேன் போனேன் அப்படின்னா அவங்க ஃபீல்ட் அவுட் டெஃபினட்டாக ஆக தான் செய்வாங்க.
இப்போ இது இதை கடத்து இன்னொரு விஷயம் இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு வரா, ஒரு செட்டில்டான குடும்பத்துலேருந்து வந்தால் அவள் modeling துறையில் அவளுக்கான தேவைகளை அவளால் பூர்த்தி பண்ணிக்க முடியும்.
ம்
ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு வரா, வந்து அவள் வந்து modeling துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறா. உள்ளே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கே அவகிட்ட பேமெண்ட் இல்லை. அதையும் மீற ஏதோ கஷ்டப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடுறா. அதுக்கடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சரியான கைட்னஸ் இல்லாமல் அந்த நிறுவனத்துக்கிட்டே உதவி கேட்கும்போது அவள் வந்து தப்பான வழிக்கு தள்ளப்படுறா. அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். இது உண்மையாக நடக்குதா?
இல்லை, அது அது உண்மைதான். என்ன பண்ண முடியும் ஆப்வியஸாக. இப்போ எனக்கு நான் நான் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு. ஸோ என்னால் ஒரு காஸ்டியூம் இல்லை, அந்த கம்பெனி போய் பார்க்க ஒரு கேபுக்கே என்னால் வந்து அஃபோர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது அதை வந்து நல்ல விதமாக என்கரேஜ் பண்ணணும். அதே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துகிட்டு வேறு மாதிரி கொண்டு போகிறாங்கல்ல பீப்புள்ஸ். ஸோ இப்போ சொசைட்டி அப்படி தான் இருக்குது. அப்போது நான் அடுத்து ஷைன் ஆகணும், நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் நீடுக்காக தப்பு பண்ண தான் செய்கிறாங்க. அது எந்த இடத்துல சம்மந்தப்பட்டவங்களும் நான் நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. நான் அப்படி பண்ணுறதுனால தப்புன்னு சொல்ல முடியாது. பட் இருக்குது.
modeling துறையில் ஒரு சிலர் மட்டும்தான் இன்றைக்கி சாதிச்சுட்டு சரியான உதாரணத்தோட சரியான ரோல் மாடலை வச்சுட்டு நிறையான கைடரோட வச்சுட்டு இன்னைக்கு சினிமா துறைக்கு போய் சாதிச்சிருக்காங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து சாதிக்கணும்னு உள்ள வந்து சரியான கைட்னஸ் இல்லாமல் கால் கேர்ளாக போகிறாங்க. ஒரு ஆப் ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த ஆப்பில் போய் இன்னைக்கு மிஸ்யூஸ் ஆகிற கேர்ள்ஸ் எல்லாருமே modeling துறையில் ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த பெண்கள் தான் இன்னைக்கு அந்த ஆப்பில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது modeling துறை எதை நோக்கி போயிட்டு இருக்கு? சமூகத்தை சீர்கெடுக்குதா இல்லை சமூகத்தை மேல் நோக்கி பாதையை கொண்டு போயிட்டு இருக்கா?
மாடல்ன்றது இப்போ ஒரு டாக்டர், டீச்சர் அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு விஷயம் மாதிரி தான் modeling. ஆனால் அது இப்போ இல்லவே இல்லை. அந்த வார் அந்த கேட்டகரியில் அது வந்து இல்லவே இல்லை. இப்போது என்னை வந்து உலக அழகி யார் அப்படின்னு கேட்டால் ஐஸ்வர்யா ராய்ன்னு என்னால் சொல்ல முடியும். அவங்க கடுத்து இவ்வளோ டே இவ்வளோ ஜென்ரேஷன் மாறிடுச்சு. இப்போது வந்து இவங்க தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக யாரையாவது சொல்ல முடியுதா?
கிடையாது. அதுதான் நான் சொன்னேன், ஆரம்ப காலத்துல இருந்த modeling துறையே வேற.
கிடையாது, கிடையாது.
இன்னைக்கு இத்தனை வருஷங்கள் ஐஸ்வர்யா ராய் வந்து முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டே தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்குமே உலக அழகினா எல்லாரும் சின்ன குழந்தை உட்பட சொல்ற ஒரே வார்த்தை ஐஸ்வர்யா ராய் தான்.
ம் சொல்ல முடியும். ஆனால் இப்போ நாங்கள்லாம் வந்து மாடல், நான் இது வின் பண்ண அது வின் பண்ண நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நம்ம பேர் எந்த அளவுக்கு ரெஜிஸ்டர் ஆகுது? கிடையாது இல்லையா? அதே மாதிரி modeling modeling இந்த இந்த ஃபீல்டில் இருந்தால் சம்பாதிக்க முடியுன்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு kind of heart, passion, அவ்வளோதான் ஹார்ட்.
Passion.
இப்போ நான் ஒரு டாக்டர்னால் நான் ஹாஸ்பிட்டலோ கிளினிக்கோ வச்சு ஆப்வியஸாக நான் வந்து ஏர்ன் பண்ணலாம். பட் நான் ஒரு பீயிங் அ மாடல்னால் என்னால் ஏர்ன் பண்ண முடியாது.
ஒரு மாடல் வந்து ஏர்ன் பண்ணணும்னா என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும்?
சி மாடல் மாடல் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பேஸ்டான ஒரு ஒர்க்கே கிடையாது. பேஷன் எனக்கு இந்த மாதிரி அப்படி பார்த்தா இந்த ஃபீல்டில் தான் மேபி ஃபினான்ஷியல் இதுவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு பைலட் ஆகணும்னா டெஃபினட்டாக அதில் சேலரி இருக்குது, டீச்சர் ஆகணும்னா சேலரி இருக்குது, எல்லாத்துலேயுமே சேலரின்னு இருக்குது. பட் மாடல் அப்படின்னும் போது அது ஒரு கலை, அவ்வளோதான். இப்போ ஒரு டான்ஸ் எப்படி பண்ணுறோம், ஒரு மிமிக்ரி எப்படி பண்ணுறோம், அந்த மாதிரி வந்து மாடலிங்கில் ஒரு கேட் வாக் பண்ணுறோம் அப்படின்றது அது ஒரு ஹார்ட் தான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் சொல்கிறது வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க.
அது
நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு ஸ்டேஜ் ஏறின ஒரு ரன்னராக, அந்த ஆக்சுவலாக அந்த ஸ்டேஜில் நடந்த ஒரு வாக்கராக இருந்தீங்க.
இல்லை இல்லை
இன்னைக்கு சினிமா துறையில் சாதிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, modeling துறையிலேருந்து நீங்கள் வளர்ந்து வந்த பரிணாம வளர்ச்சி தான். இனி நீங்கள் மாடலாகவே தான் இருக்கணும் லைஃப் லாங்குன்னு கிடையாது. நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், மாடல் கம்பெனி.
டெஃபினட்டாக
அப்போ அது மூலியமாக உங்களுக்கு வருவாய் இருக்குது தானே?
ஆமாம் ஆமாம். இப்போது ஒரு மாடல், நான் இப்போ ஒரு மாடல்னா ஆப்வியஸாக எனக்கு இதுலேருந்து என்னென்னா மாடலில் என்னால் ஏர்ன் பண்ண முடியும், அதுலேருந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் கெயின் பண்ணலாம்.
ம்
இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு மூவி ஆட் மூவியாக இருக்கட்டும், what ever. So அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு அந்த ஒரு விஷயத்துலேருந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை தான் அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் வந்து கேர்ள்ஸ் வந்து ஏன் அப்படி போகிறாங்க? எல்லாமே ஃபினான்ஷியல் நீடு தான் இல்லையா? இப்போ ஒரு இப்போ இவ்வளோ பெரிய மாடலாக இருந்தவங்க இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கால் கேர்ள்ஸாக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எல்லாமே ஃபினான்ஷியல் நீடுக்காக மட்டும்தான் போகிறாங்க. ஏன்னா போக வேண்டிய விஷயம் அது ஒன்று தானே, வேறு அங்கே என்ன கிடைக்குது? எதுலையாவது நீ லீடு பண்ணுமான்னு சொல்கிறாங்களா, இல்லை நீ இந்த ஆடில் நீ தாமான்னு சொல்லி அக்ரிமெண்ட் கிடையாதே. ஸோ எல்லாமே ஒரு ஃபினான்ஷியல் நீடு. ஏன்னா இப்போ இருக்க சொசைட்டி சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு வந்து உமன்ஸை வந்து மாற்றிருச்சு. இதுதான் இப்போது இன்றைக்கி நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னா என்ன மாதிரி நாலு பேர் போடணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ என்ன மாதிரி நாலு பேர் போட்டாங்கன்னா நான் அதை விட நல்லா போடணும், அதை விட யூனிக்காக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போது ஒரு ஒன்று ஒன்றா வந்து மேலே ஏற தான் செய்த விட இது ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கே வரலை. ஸோ அதுக்காக கேர்ள்ஸ் இந்த மாதிரி பண்ண தான் செய்கிறாங்க. இதை வந்து நான் தப்புன்னு நான் சொல்ல முடியாது, கரெ அது அவங்கவுங்களுடைய பர்சனல்.
சரி, இப்போ நிறைய மாடல்கள் வந்து புது புது பெண்கள்லாம் மாடல் ஆகணும்னு ஆசைப்பட்டு வராங்க. ஒரு சரியான ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுக்க முடியல. அப்படி வரக்கூடியவங்க ஒரு நல்ல ஒரு கம்பெனி, இதுதான் ஸ்டாண்டர்டான கம்பெனி, எப்படி அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மாடலாக நானே மாடல் ஆகணும்னு வரேன். இப்போ நான் modeling வந்து எனக்கு எந்த பிளைண்டாக இருக்கேன். ஒரு நல்ல கம்பெனியை தேடி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன்னா எப்படி எப்படி இருக்கணும், அந்த நல்ல கம்பெனி எப்படி இருக்கணும், எப்படி அதை நான் ஐடென்டிஃபை பண்ணுறது நல்ல கம்பெனி தான் அப்படின்ற விஷயத்த?
ஸோ இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கூட அவங்களுடைய பேர் தெரியணும்னா அதுக்கு வந்து ரேம்ப் வாக் தான் ஒரு மெயின் கண்டென்ட்டாகவே இருக்குது. இப்போ என்னுடைய கம்பெனி பேர், நான் என்கிட்ட இவ்வளோ ஃபண்ட் இருக்குது, என் கம்பெனி பேர் வெளியில் தெரியல, அப்போது ஒரு ஸ்டேஜ் போடு, அதில் ஒரு பத்து இருபது பேரை நடக்க வை, நடக்க வச்சா என்னுடைய கம்பெனி வெளியே. இப்போ அப்படி ஆயிடுச்சு சொசைட்டியில்.
ஏ அதனால தான் கேட்குறேன். அப்படி நிறைய பேர் வந்து காசு இருக்கவங்கலாம் ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ போட்டு பண்ணுறாங்க.
இத்தனை கம்பெனி வந்து இருக்கும் பொழுது நல்ல கம்பெனியை நாங்கள் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது?
நல்ல கம்பெனினா லைக் என்னென்னா அதில் இருக்க எல்லாருமே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க. ஒரு ரெஜிஸ்டர்டு ஒரு modeling ஏஜென்சி கம்பெனியான்னு பார்க்கணும். அதில் எல்லாமே என்னென்னா ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். நம்மளுக்கு நம்மளுக்கு கைட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க நமக்கு ஒரு சொல் நம்மளுக்கு ஃபீட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும். அதுக்கு என்னென்னா நம்ம நம்ம லைஃப்பில் ஒரு இந்த ஃபீல்டில் இருக்க யாரையா ஒருத்தர் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு இவ்வளோ அவார்டு வாங்கின ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு வெல்விஷரை யாரையும் ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணாதான் இது உன் டேரெக்டாக நான் போனோடனே இது நல்ல கம்பெனின்னு நான் சொல்ல முடியாது. எல்லா கம்பெனிலையும் ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நடக்க தான் செய்யும். அந்த மிஸ்டேக்ஸை நானும் லேர்ன் பண்ணுவேன். ஸோ எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் தெரியும்.
ஓ, எல்லாமே வந்து கற்றுக்கிட்டா தான் புரியும்.
ஆமாம், லேர்னிங் எல்லாமே ஒரு கைண்ட் ஆஃப் லேர்னிங். நான் இன்றைக்கி ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் ஒரு இடத்துல கற்றுக்கிட்டாலும் நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்க முடியும். நெகட்டிவான விஷயத்தையும் நான் அங்கே போனால் நான் கற்றுக்க தான் செய்வேன். அதை நான் அடுத்து எலாபரேட் பண்ணுறேனா இல்லையான்றதுல தான் இருக்குது.
இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஸ்ரீபவியோட ஃப்யூச்சர் ட்ரீம் என்ன?
ம்
இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு இதோட பயணம், இந்த பயணம்?
ஸோ ஆக்சுவலாக மாடல் மாடல் இதுதான் என்னுடைய பேஷன். ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஃபினான்ஷியலாக நான் இப்போ இப்போ நடிக்கிறேன், நான் ஏர்ன் பண்ணுறேன், அது வேறு. பட் என் எனக்கு ஒரு ட்ரீம் அப்படின்னா மாடல். மாடல் அதோடு ஸ்டாப் ஆகக்கூடாது. மாடலுக்கு அடுத்து சூப்பர் மாடல்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ அந்த பேரை வந்து ஏர்ன் பண்ணணும். ஸோ இப்போது நம்ம சென்னைக்குள்ளேயே மிஸ் அப்படி போயிட்டோம், அடுத்து போகணும் மிஸ் யூனிவர்ஸாக இருக்கட்டும், அடுத்து அடுத்து போகணும். இதில் இதுலேயே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஆக்சுவலாக. இன்னும் எங்களுக்கு பின்னாடி வரவங்களும் இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுவாங்கன்றதே ஆப்வியஸாக தெரியல. இல்லைனா இந்த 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 நேமே இதோடைய ப்ரோட்டோக்காலே மாறிடுமானும் தெரியல.
புரியல.
ஸோ அடுத்த லெவலுக்கு போகணும்.
இதுதான் உங்களோட ஃப்யூச்சர் ட்ரீம்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் என்னன்னா, இதில் modeling துறையில் இருக்கக்கூடிய முக்காவாசி ஆண்கள் கே அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்க.
ஓகே
அதை தவிர்த்து பெண்களும் லெசிபியனாக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் viral ஆக பேசப்பட்டு இருக்கு. இது உண்மையா?
ஓகே
உண்மையாகவே லெசிபியன்லாம் இருக்காங்களா modeling துறையில்?
அந்த வேர்டு ஆக்சுவலாக கேள்விப்பட்டிருக்கேன், பட் அதை பற்றி நோ ஐடியா.
ஆ, இல்லை கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி modeling துறையில் இருக்காங்களா?
மேபி இருக்கலாம்,
எல்லாமே கேள்வியாகவே சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறது?
மேபி இருக்கலாம். லைக் என்னன்னா அப்போல்லாம் வந்து பேசுவீங்க, பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இல்லை அப்படின்னு. இப்போ எல்லாமே ஈக்குவல் ஆயிடுச்சு.
ஈக்குவலிசம்.
யா, இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபீமேல் மாடல் வாக் பண்ணால் twenty one male model walk பண்ணுறாங்க. அப்போது அங்கே கே உருவாகிறதுல தப்பு இருக்காது இல்லையா?
இல்லை, கே உருவாகிறதுல தப்பு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். லெசிபியன் எப்படி உருவாகுறாங்க, அதுக்கான பதில் தான் நான் கேட்குறோம்.
அதான் இருபது மாடல் நடக்கிறாங்கல்ல, அப்போ அதில் ஏதோ ஒன்று இருக்க தானே செய்யும்.
இப்போ இந்த ஷோவோட எண்ட் ஆஃப் செக்ஷனுக்கு வந்துட்டோம். உங்களை எப்படி சும்மா விட்டுறது, ஒரு ரேபிட் ஃபயரோட முடிக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
அப்பா
கேட்குற கேள்விகளுக்கு ஒன்று எஸ் இல்லை நோ, அவ்வளோதான் பதிலாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நாங்கள் பார்த்தோம். நிறைய பாய்ஸோடைய ஏக்கங்களை தான் இங்கே நாங்கள் கேள்வியாக கேட்கலான்னு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு கேள்வியே ரொம்ப ஹாட் அண்ட் ஸ்பைஸாக போகலாம். நீங்கள் கமிட்டடா சிங்கிளா? Yes or no?
S.
ஓ, பாய்ஸ்லாம் பாவம் ரொம்ப, இன்னிலேருந்து உங்கள் ஃபாலோவர்ஸ் கம்மியாயிடும் போல.
அதுக்காக பொய்யானே சொல்ல சொல்கிறீங்க?
When your first dating?
Like என்ன ஏஜில்?
Ah
யா, இப்போது I'm twenty three, twenty one.
twenty one. First kiss?
ஆஹா, அது டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் தான்.
Celebrity crush?
No,
Role model இந்த ஹீரோயின் மாதிரி இருக்கணும்னா இந்த ஹீரோயின்.
அதுவும் எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். நம்ம பண்ணுறது அடுத்தவங்க பிடிச்சா ஃபாலோ பண்ணட்டும், நான் யாரையும் ஃபாலோ பண்ண மாட்டேன்.
ஸ்ரீ பவிக்கு பாய் பெஸ்டி இருக்காரா இல்லையா?
இங்கே பாய் பெஸ்டி அப்படிலாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, not boy bestie. அந்த கேட்டகரியில் வர மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
sri pavi லிவிங் டுகெதரில் இருக்கீங்களா?
லிவிங் டுகெதரில் இருக்கீங்களா இல்லை லிவிங்கில் இருக்கீங்களா? எங்கள் அம்மா அப்பா தம்பியோட லிவிங்கில் இருக்கேன் சென்னையில்.
நாங்களும் தாங்க இருக்கோம்.
அதுதான்.
When your marriage?
ஐயோ, இப்போ அதெல்லாம் பேசவே வேண்டாம்.
பிடிச்ச ஃபுட்டுனா என்ன?
பிடிச்ச ஃபுட்டுன்னா எனக்கு கர்ட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் உங்கள் லவ்வரும் சேர்ந்து போன இடம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன படம்?
சினிமா படம்லாம் ஞாபகம் இல்லை.
ஸ்ரீ பவிக்கு டேட்டு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
எத்தனை டேட்டு போட்டிருக்கீங்க?
ரெண்டு
என்ன ரீசன் சொல்ல முடியுமா டேட்டு போட்டதுக்கான ரீசனை?
ஸ்டாட்டூ அதை போதான் அதை
இல்லை, எப்போவுமே டேட்டு வந்து ஒருத்தரோட ஒரு ஒரு மெமரி, ஒரு குட் இதுவாக இருக்கும், ஒரு ரீசனுக்காக போடுவாங்க.
யா
அது அது மாதிரி உங்கள் டேட்டு
ஸோ அப்படி தான் எனக்கு அது ஒரு நல்ல ஒரு குட் மெமரிஸ்.
என்ன மெமரி எங்கள் கூட ஷேர் பண்ண முடியுமா?
ஒன்றும் இல்லைங்க, லவ் பண்ணுற பையன் பேர் தாங்க போட்டிருக்கேன்.
ஓ, உங்கள் லவ்வர் பேர் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், எல்லாருக்குமே ரிவ்யூ பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு.
ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து டாக்டர் காசிராஜன். அவங்க வந்து ஒரு டாக்டர். ஸோ அவங்களுடைய நேம் தான் நான் போட்டிருக்கேன்.
இப்போ சின்ன திரையில் பல விஷயங்களில் கலக்கிட்டு இருக்கீங்க, நிறைய நாடகங்கள் நடிச்சீங்க, இப்போ படமும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃப்யூச்சரில் எந்த ஹீரோ கூட ஒரு படம் நடிக்கணும்னா எந்த ஹீரோ கூட நடிக்கணும்?
எனக்கு வந்து ஜெயம் ரவி சார் அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒர்க் பண்ணால் அந்த ஒரு பர்சனோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
இன்னைக்கு tamil cinema வில் கலக்கிட்டு இருக்க ரெண்டு பெருந்தலைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு பெருந்தலைகளில் யார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை? தலையா தளபதியா?
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்குமே ஆன்சர் பண்ணணுமா இல்லை யாராவது ஒருத்தருக்கு ஆன்சர்?
யாருன்னா ஒருத்தரை தான் சொல்லணும்.
அஜித் சார் கூட ஹீரோயினாலாம் பண்ண வேண்டாம், சிஸ்டர் இல்லைன்னா டாட்டர், இந்த கேட்டகரியிலாச்சும் பண்ணிடணும் அஜித் சார் கூட.
அஜித் சார் கூட பண்ணிடணும். sri pavi, லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேக்,
ஐயோ போதுங்க.
என்னங்க கொஸ்டின் போதே முடிச்சிட்டீங்க.
வேணாம், நீங்கள் எண்டு சொல்ல வேணாம், நானே சொல்லிடுறேன். ஸோ ஒயிட் ஹார்ஸ் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.